இப்போ எரேமியா சொன்ன கதை என்ன? 70 வருஷங்களுக்கு பிறகு நீங்கள் திரும்ப வருவீர்கள். அப்போ 516ஆம் ஆண்டில் அந்த நேரத்தில் யார் இஸ்ரவேலர்களை நடத்துகிறார்களோ தங்களுடைய தேசத்தில் வைத்து, பெர்ஷியனாய் இருக்கட்டும், பாபிலோனியனாய் இருக்கட்டும், மேதியனாய் இருக்கட்டும், எவனாயும் இருக்கட்டும், அவனுடைய உள்ளத்திலே ஆண்டவர் ஏவி இவர்களை விடுதலை செய்து இவர்களை மறுபடி எருசலேமுக்கு யூதா தேசத்துக்கு அனுப்பினால் இவர்கள் வருவார்கள். ஆனால் வந்தால் தேவாலயம் இல்லை. ஆகவே இவர்கள் வர முன்பதாக ஏதோ ஒரு விதத்திலே யூதர்கள் எருசலேமுக்கு வந்து தேவாலயம் கட்ட ஆரம்பிக்க வேண்டும் அல்லவா? அதனால் ஆண்டவர் என்ன செய்தார், எப்படி செய்தார் என்று தெரியாது. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், கண்டுபிடிக்க முடியவே இல்லை. எப்படியோ அந்த கோரேஸ் இருக்கிறானே, கோரேஸ், இப்ப இவ்வளவு நேரம் சொன்னேனே, போய் தன்னுடைய படையோடு 127 நாடுகளை கைப்பற்றின கோரேஸ், அவன் மன்னனான முதல் வருஷத்திலேயே அவனுடைய உள்ளத்தில் ஆண்டவர் ஒரு ஏவு ஏவினார். எப்படி ஏவினார் என்று தெரியாது, ஆனால் எந்த அளவுக்கு ஏவினார் என்றால் அவன் என்ன தெரியுமா சொல்லுகிறான்? இப்ப வாசித்த வசனத்தில் அவன் என்ன சொல்லுகிறான்? இரண்டாவது வசனம், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி என்ற தெய்வமே. இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருந்தா இந்த இடத்துல நீங்க எந்த தெய்வமே சொல்லிருப்பீங்க. விளங்குதா? புரியுதோ இல்லையோ, இல்லை எனக்குன்னா விளங்குதே இல்லை. இந்த தடவை நோவே வந்து நான் ஆச்சரியப்பட்டு தான் திரும்பி போறேன். இப்படியும் உண்டா? விளங்குதா? உண்டுங்கிறதுக்கு ஆதாரமே இதுதான். இந்த கேமரா என்னைய மட்டும் காட்டுது. இந்த கேமரால பாக்குற ஆட்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், உண்மையாக இங்கே ஜனங்கள் உண்டு, உண்மையில இருக்கிறாங்க. திருப்பி காட்டினா பொம்பளைகள் ஆம்பளைகள் எல்லாரும். இன்னொரு விஷயம், ஜனங்கள் தான் உண்டு, உயிரோடு உண்டு, உயிரோடு உண்டு. சரியா வழங்குதா? என்ற தெய்வமே கவனிக்கிறீங்களா? பெர்சிய ராஜா அவன் ஒவ்வொரு நாட்டையும் கைப்பற்றின பொழுது எப்படி போயிருப்பான்? தன் தெய்வங்களுக்கு பூஜைகள் நடத்தி, தன் மந்திரவாதிகளை அழைத்து, அவர்கள் எல்லாம் மத சம்பிரதாயமான விஷயங்களை எல்லாம் செய்து, தானும் நன்றாக யுத்தம் செய்ய பழகி, தன்னுடைய இராணுவத்தையும் நன்றாக பயிற்றுவித்து, சும்மா அல்ல, பயங்கரமாக அவன் தன்னையும் தன் இராணுவத்தையும் தயார்படுத்தி கொண்டுதான் போய் இந்த உலகத்தை ஜெயித்தான். ஆனால் ஜெயித்தவன் எப்போ சொல்லுகிறானா, அதாவது பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய எத்தனையாம் வருஷத்தில்?
இப்ப முதலாவது வசனத்தை வாசிச்சீங்களே, எத்தனையாவது? முதலாம். உங்களோட பைபிள்லயும் அப்படி இருக்கா? அப்ப அப்படின்னா உண்மைதான், சரியா? அதாவது கோரேஸ் ராஜா அரசனாய் வந்த முதல் வருஷத்திலேயே என்னமோ என்று அவனுக்கு நடந்து அவனுக்கு தெரிந்து விட்டது. இவ்வளவு மந்திரங்களை சொல்லி, இவ்வளவு விக்கிரகங்களுக்கு பூஜைகள் செய்து, இவ்வளவு சாஸ்திர சம்பிரதாயங்களை பார்த்து, இவ்வளவு ட்ரைனிங் எடுத்து ட்ரைனிங் கொடுத்து போய் யுத்தம் செய்து இத்தனை நாடுகளுக்கு ராஜாவாய் நான் இன்று வந்திருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் அது ஒன்றுமே இல்லை. இந்த எங்கள் நாட்டிலே அடிமைகளாய் இருக்கிறார்களே இந்த யூதர்கள், அவர்களுடைய தெய்வம் தான் இந்த அத்தனை நாடுகளையும் எனக்கு கொடுத்திருக்கிறது என்று. அப்பா, கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு அவமானமான ஒரு செய்தி. ஏன் தெரியுமா? இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய கிருபையால் வாழ்ந்து கொண்டு ஏதோ தான் சாதித்தது போல வாழுகிற காலம் இது தெரியுமா? கிறிஸ்தவன் ரட்சிக்கப்பட்டதே தேவ கிருபை. கிறிஸ்தவன் இன்றைக்கு உயிரோடு இருப்பதே தேவ கிருபை. நமக்கு பணம் இருக்கிறதா, சுகம் இருக்கிறதா, எல்லாமே தேவ கிருபை. ஆனால் சில கிறிஸ்தவர்களுடைய நடவடிக்கையை பார்த்தால் ஏதோ இவர்களுடைய திறமையால் இவர்கள் இப்படி வாழ்வதாக நினைத்து கொண்டு, சரியா, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை தங்களுக்கு எடுத்துக்கொண்டு வாழுகின்ற இந்த காலத்திலே உண்மையாக தனக்கு மகிமையாய் இருக்க வேண்டிய பெர்சிய ராஜா கோரேஸ் அவன் சிங்காசனத்திலே உட்கார்ந்து அதே வருஷத்துல சொல்லுகிறான், நான் அல்லவாடா போர் சேவகர்களே, நாங்கள் கிடையாது, மந்திரவாதிகளே, இந்த மந்திரங்கள் கிடையாது, இந்த தெய்வங்கள் அல்ல, இந்த அடிமைகளாய் எங்கள் நாட்டில் இருக்கிறார்களே இந்த யூதர்கள், நாங்கள் இந்த நாட்டை பாபிலோனியர்கள் கையிலிருந்து பிடிக்கும் பொழுதே இருந்தார்களே யூதர்கள், இப்போ நமக்கு அடிமைகளாய் இருக்கிறார்களே, அவர்களுடைய தெய்வம் தானடா நமக்கு இத்தனை 127 நாடுகளையும் கொடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறான் என்றால் பாருங்கள். ஐயோ, உங்களுக்கு புரியுதா? ஆகவே ஆண்டவர் எப்படி அந்த பெர்சிய ராஜாவுக்கு இதை தெரியப்படுத்தினார், உணர்த்தினார் என்று எனக்கு தெரிந்து கொள்ள ஆசை. என்றால் இது ஒரு பயங்கரமான விஷயம். கோரேஸ் இப்படி சொல்லுகிறான் என்றால் தெரியவில்லை. ஒருவேளை ஒரு சந்தேகம் இருக்கிறது எனக்கு. இந்த சம்பவம் நடக்க கிட்டத்தட்ட 175 வருஷங்களுக்கு முன்பு, 175 வருஷங்களுக்கு முன்பு ஏசாயா வந்தார். கிறிஸ்துவுக்கு பின் முன் 700ஆம் ஆண்டளவில் ஏசாயா வந்து தன்னுடைய தீர்க்க தரிசனத்தில் சொல்லுகிறார், என்ன சொல்லுங்க? என் தாசனாகிய கோரேசை நான் ஏவுவேன், எழுப்புவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இந்த கோரேஸ் இதை குறித்து கேள்விப்பட்டிருப்பானோ தெரியாது. அடே, நான் வர 175 வருஷங்களுக்கு முன்பதாக என் பெயரை சொல்லி இந்த ஜனங்களின் தீர்க்கதரிசி ஒருவன் தீர்க்கதரிசனம் எழுதியிருக்கிறானே, இந்த தெய்வத்தை பற்றி கொஞ்சம் தேடி பார்ப்போம் என்று அவன் தேடி பார்த்தானோ தெரியாது. ஒரு ஊகம்தான். அதை தவிர வேறு எந்த விதத்தில் இவனுக்கு இப்படி ஒரு வெளிப்பாடு வந்ததென்று எனக்கென்றால் தெரியவே தெரியாது. ஆனால் ஒன்று சொல்லவா உங்களுக்கு, நெப்போலியன் போனப்பாட் தெரிந்தானே? நெப்போலியன் போனப்பாட் பிரான்ஸ் தேசத்தை கலக்கிய ஒரு பெரிய ஒரு வீரன், மாவீரன் நெப்போலியன். மற்றது அலெக்சாண்டர் மன்னன் உங்களுக்கு தெரியும், மாவீரன் அலெக்சாண்டர். இப்படிப்பட்ட பெரிய மாவீரர்கள் உங்களுக்கு தெரியும். இந்த நெப்போலியன் வருவதற்கு, அலெக்சாண்டர் மாமன்னன் வருவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னே வந்த ஒரு மாவீரன் தான் கோரேஸ். இந்த கோரேஸை பற்றின சரித்திர ஏடுகளை நீங்கள் பார்த்தால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பெயரே Cyrus the great, மகா கோரேஸ். என்ன தெரியுமா? உலக சரித்திரத்தில் முதல் தடவையாக மத்திய கிழக்கில் இருந்து இந்தியாவுக்கு படையெடுத்து போய் அவர்களை அடக்கி அவர்களை கப்பம் கட்ட வைத்த ஒரு மன்னன். இந்திய மன்னர்களை பற்றி உங்களுக்கு சரித்திரத்தில் நீங்கள் பார்த்தால் அவர்கள் லேசுப்பட்டவர்கள் அல்ல. ஏன், நம்முடைய தமிழ் மன்னர்கள், சேர சோழ பாண்டிய, தமிழ் அல்ல, திராவிட மன்னர்கள். திராவிட மன்னர்கள், திராவிடம்னா தெரியும் தானே? தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ். தெலுங்கு தேசம் ஆந்திரா, கன்னட தேசம், சரி, அடுத்தது கர்நாடகா, மலையாள தேசம் கேரளா, தமிழ் தேசம் தமிழ்நாடு. இந்த 4 திராவிட தேசங்களிலும் இருந்த மன்னர்களை பார்த்தாலே நமக்கு தெரியும் அவர்கள் எவ்வளவு பெரிய மன்னர்கள். பாண்டிய மன்னன், வீர பாண்டிய கட்ட பொம்மன் ஞாபகம் இருக்கா? வெள்ளக்காரனுடைய கண்ணுல விரல விட்டு ஆட்டின ஆள். சும்மா உங்க விட்டு எங்க விட்டு ஆள் கிடையாது. பெரிய பெரிய மாவீரர்கள், சரியா? முகலாய மன்னர்கள், இவர்களெல்லாம் இந்திய மன்னர்கள் எல்லாம் பெரிய பெரிய மன்னர்கள். அப்படிப்பட்ட இந்திய மன்னர்களை எல்லாம் தனக்கு கப்பம் கட்ட வைத்த மாவீரன் இந்த கோரேஸ் என்றால் பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆள் என்று. சரியா? 127, இன்றைக்கு 127 நாடுகளை நாடுறதுக்கு SMS, Skype, internet, பெரிய பெரிய சூப்பர்சானிக் ஃபிளைட்ஸ் இல்லையா, விமான தாங்கி கப்பல் எல்லாம் இருக்கு. அந்த காலத்துல இதெல்லாம் ஒண்ணும் இல்லாமலே பெர்ஷியாவிலே இருந்து கொண்டு 227 நாடுகளையும் இந்த மன்னன் ஆண்டான் என்றால் அந்த மன்னனை பற்றி கொஞ்சம் நீங்கள் நினைத்து பாருங்கள் எவ்வளவு பெரிய ஆள் என்று. அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு போய் ஒரு புது தெய்வத்தை அறிமுகப்படுத்துவது என்றால் எவ்வளவு கஷ்டமாயிருக்கும். அதுவும் எப்படிப்பட்ட ஒரு தெய்வம்? தனக்கு கீழே இருக்கிற அடிமைகளின் தெய்வம்.
ஆகவே ஆண்டவர் என்ன பெரிய காரியம் செய்தாரோ தெரியவில்லை. கோரேஸ் சொல்லுகிறான், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி, இன்னொன்றை சொல்லுகிறான், யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்ற தெய்வமே. Praise the Lord. இது எந்த வருஷத்துல என்று எங்களுக்கு தெளிவாக தெரியும். கிறிஸ்துவுக்கு முன் 536ஆம் ஆண்டில் நடக்கிறது. எப்படி தெரியும்? சரித்திர ஏடுகளில் கோரேஸ் அரசனாகிய முதல் வருஷம் அந்த வருஷம்தான். சரியா சொல்லப்படுகிறது. அதாவது யூதா ஜனங்கள் பாபிலோனுக்கு அடிமைகளாய் போன சரியாக 50 வருஷங்களில் இது நடக்கிறது. கிறிஸ்துவுக்கு முன் 586 அல்லவா போனார்கள். 536, அதாவது 50 வருஷங்களுக்கு பிறகு ஆண்டவர் ஒரு பெர்ஷிய மன்னனுடைய உள்ளத்தில் ஏவுகிறார், எனக்கு எருசலேமிலே ஆலயம் கட்ட வேண்டும் என்று. பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்று நான் உங்களுக்கு முதலாவது சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்முடைய ஆண்டவர் தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுகிற தேவன். ஆண்டவர் தீர்க்க தரிசனம் ஒன்றை சொன்னால், ஆண்டவர் சொன்னால் அதை அவர் மறக்க மாட்டார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது எண்ணாகமம் 23 பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனித குமாரனும் அல்ல. அவர் சொன்னதை செய்வார். ஆகவே அவர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லிவிட்டார், 70 வருஷங்களுக்கு பிறகு நீங்கள் திரும்பி வருவீர்கள் என்று. ஆண்டவருக்கு தெரியும், இந்த யூதர்களை வைத்து தான் நான் தேவாலயம் கட்டப் போகிறேன் என்று. ஆகவே யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றும் தெரியும். யூதர்கள் ஒரு வேலையை தொடங்கினால் அதை அழகாக செய்து முடிக்க மாட்டார்கள். அவர்கள் பாதி வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது வேறு ஏதாவது ஒரு சிந்தை வந்து விட்டால் அங்கே ஓடி விடுவார்கள். இதுதான் யூதர்கள், அன்றும் சரி இன்றும் சரி. சரியா? அவர்களை கொண்டு தேவாலயம் கட்டுவது என்பது கஷ்டம். தேவாலயம் என்பது ஒரு பயங்கர ஒரு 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 வேலை. ஆகவே அதை அஸ்திபாரம் போட்டு அதை கட்ட இந்த யூதர்களை கொண்டு வந்து நடத்தும் பொழுது அவன் கொஞ்சம் கொஞ்சம் அங்காலே ஓடுவான், இங்காலே ஓடுவான், கொஞ்ச காலத்துக்கு வேலை செய்ய மாட்டான். ஆண்டவருக்கு தெரியும் 20 வருஷங்கள் ஆகும் இந்த யூதர்களை கொண்டு தேவாலயத்தை கட்ட. அதனால் தான் 20 வருஷங்களுக்கு முன்னதாகவே கோரேசின் இருதயத்தை ஆண்டவர் ஏவி விட்டார், எருசலேமில் தேவாலயம் கட்ட வேண்டும் என்று. ஆண்டவர் தேவாலயம் கட்டுவதற்கு தீர்க்கதரிசனம் உரைத்தார் என்றால் அதை நிறைவேற்றிய தீர்வார்.
தேவாலயத்துக்கு சமமாக இந்த காலத்தில் இருக்கின்ற ஒன்றுதான் சபை. அப்படிதானே? சபையை கட்டுகிறவர் யார்? ஆண்டவர். இந்த இடத்துல இருக்கிற இந்த சபையை கட்டுகிறவர் யார்? ஆண்டவர். யூதர்களுக்கு எவ்வளவோ குறைகள் இருந்தன. யூதர்கள் இதை மறந்தே விட்டார்கள் தெரியுமா? கோரேஸ் ராஜா எப்படி ஏவப்பட்டார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர் எப்படி ஏவப்படவில்லை என்று எனக்கு தெரியும். அந்த ஏவுதல் எப்படி நடக்கவில்லை என்று எனக்கு தெரியும். அதாவது யாரும் ஒரு தீர்க்கதரிசி போய் பெர்சியா ராஜாவோடு பேசவில்லை என்று எனக்கு தெரியும். அப்படி நடந்திருந்தால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கும், அல்லது சரித்திர ஏடுகளிலாவது குறிப்பிடப்பட்டிருக்கும். யாராவது ஒரு தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் பேசி அந்த தீர்க்கதரிசி ராஜாவை போய் சந்தித்து, பெர்சியா ராஜாவே, கர்த்தர் உமக்கு சொல்ல விரும்புகிறார் பாருங்கள், யோசேப்புக்கு சொன்னார் ஆண்டவர், தானியேலுக்கு சொன்னார், அதுபோல இந்த ராஜாவுக்கு ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக போய் அந்த செய்தியை கொடுத்திருக்கலாம். அப்படி கொடுத்ததாக நமக்கு தகவல் கிடையாது. ஆகவே ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி மூலமாக அப்படி செய்யவில்லை. யூதா ஜனங்கள் ஜெபித்ததாக எனக்கு சரித்திரத்தில் இருந்து தெரியவும் இல்லை. எப்படி? எரேமியாவின் தீர்க்க தரிசனத்தை வைத்துக் கொண்டு, ஆண்டவரே நீர் சொன்னீர் அல்லவா, நீர் சொன்னீர் 70 வருஷங்களில் எங்களை திருப்பி கொண்டு போவீர் என்று, இப்பொழுதாவது எங்களுக்கு தேவாலயத்தை கட்ட தொடங்கினால் தானே 20 வருஷங்களுக்கு போகும் பொழுது அங்கே தேவாலயம் ஒன்று இருக்கும். ஆகவே இந்த கோரேசின் உள்ளத்திலே இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா ஜெபித்ததாக கூட எனக்கு சரித்திரத்திலே தெரியவில்லை. யாருமே இதை நினைக்க கூட இல்லை. ஏனென்றால் யூதர்கள் அடிமைகளாய் போய் வாழ்ந்த நேரத்தில் அவர்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டு இப்போ அவர்கள் பெர்சியர்களைப் போல பாபிலோனியர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார். கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் என்றைக்குமே நிறைவேறும். சரியான நேரத்துக்கு நிறைவேறும். பிந்தியும் நிறைவேறாது, அனாவசியமாக முந்தியும் நிறைவேறாது, உரிய நேரத்தில் நிறைவேறும். ஆகவே அதை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் எதையும் செய்வார், எவனையும் தூண்டுவார். இந்த இடத்துல யாரை தூண்டுகிறார்? ஒரு அந்நியன், ஒரு விக்கிரகாராதனைக்காரன், பெர்சிய மன்னன். எப்படி தூண்டினார் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தேவையும் இல்லை. கர்த்தரால் முடியாதது எதுவுமே இல்லை. எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசனுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதாலே அவன் சொல்லுகிறான், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இந்த இரண்டாம் வசனத்தில் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியுமா, ஒரு ராஜா ராஜாவாய் வந்துவிட்டால் அவன் அவனுக்கு விருப்பமான தெய்வங்களுக்கு கோயில் கட்டுவான். நம்முடைய சாலமோன் கூட அதை செய்தார் தெரியுமா? தேவாலயம் கட்டின சாலமோன் கூட தன்னுடைய மனைவி மாருக்கு கோயில் கட்டினார். எங்கே கட்டினார்? அந்த மனைவிமாரனுடைய நாடுகளிலா? எகிப்து பார்வோனின் குமாரத்தை திருமணம் செய்து எகிப்திலே ஒரு ஆலயம் அந்த தெய்வங்களுக்கு கட்டினாரா? மோவாபிய பெண்ணை திருமணம் செய்துவிட்டு மோவாபிலே கட்டினாரா? அம்மோனிலே திருமணம் செய்துவிட்டு அம்மோனிலே கட்டினாரா? அல்ல. அந்த அத்தனை மனைவிமாருக்கும் தெய்வங்களை கோயில்களை எங்கே கட்டினார்? எருசலேமிலே கட்டினார். அப்போ இந்த பெர்சியாவின் ராஜா அவர்களுடைய தலைநகரத்துக்கு பேர் வந்து சுஷான். சுஷான். அப்போ அந்த ஷூஷான் என்கின்ற இடத்துல இன்றைக்கு ஈரான் என்று சொல்லுகிறோமே அதுதான் அன்றைய பெர்சியா. இன்றைக்கு ஈராக் என்று சொல்லுகிறோமே அதுதான் அன்றைய பாபிலோன். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு தான் அடிமைகளாய் போனார்கள், ஈராக்குக்கு. ஆனால் ஈராக் ஈரானிடம் விழுந்து விட்டது அல்லவா? பாபிலோன் பெர்சியாவிடம் விழுந்து விட்டது அல்லவா? அப்ப அந்த யூதர்கள் சூசான் பிரதேசத்துக்கு வந்து விட்டார்கள். ஈரானுக்குள்ளே தான் இருக்கிறார்கள் இப்போ. சரியா? அப்போ அந்த சூசான் பிரதேசத்திலே அந்த இஸ்ரவேல் தேவனுக்கு ஒரு தேவாலயத்தை அவன் கட்டியிருந்தா அது நியாயம். புரிகிறதா? சரி, இந்த தெய்வம் தான் எனக்கு இந்த நாடுகளை எல்லாம் கொடுத்தாராம். அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேவாலயத்தை இந்த பரலோகத்தின் தேவனுக்கு, இந்த யூதர்களின் தேவனுக்கு நான் கட்டப்போகிறேன் என்று அவன் சூசானிலே கட்டியிருந்தால் நியாயம். அப்படித்தான் அநேக ராஜாக்கள் செய்தார்கள். ஆனால் கர்த்தர் தனக்கு ஒரு ஆலயத்தை இவன் கட்ட வேண்டும் என்று சொன்னது மாத்திரமல்ல, எங்கே கட்ட வேண்டும் என்றும் சொல்லிவிட்டார். எங்கே? யூதாவில் உள்ள எருசலேமிலே. உண்மையாக இந்த பெர்சியா ராஜாவின் காலத்தில், இந்த காலத்திலே கிறிஸ்துவுக்கு முன் 536 எருசலேமிலே யார் இருந்தார்கள் தெரியுமா யாருக்காவது? யாருமே இல்லை, யாருமே இருக்கல. எரேமியாவோடு கூட 586ஆம் ஆண்டில் எரேமியாவோடு கூட இந்த வயது போனவர்கள், பிள்ளைகள் சிலரை விட்டு விட்டு போனார்கள். அவர்களை ஆளுவதற்கு ஒரு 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 ஆளுநனையும் நியமித்தார்கள். ஆனால் சில வாலிபர்கள் இந்த பாபிலோனிய இராணுவத்துக்கு தப்பி அவர்கள் ஒளிந்திருந்திருக்கிறார்கள். கைதிகளாக இவர்கள் பிடித்து போகப்பட்ட பிறகு இந்த வாலிபர்களும் வந்து எரேமியா அவர்களோடு சேர்ந்த இந்த ஜனங்களோடு இணைந்து விட்டார்கள். அந்த வாலிபர்களுக்கெல்லாம் தலைவனாக ஒருவன் இருந்தாலும் அவன் பேர் இஸ்மாயில். ஆபிரகாம் ஆகாருக்கு பிறந்த இஸ்மவேல் அல்ல. சரி, இது வேறொரு, அவனுடைய பெயர் இஸ்மவேல், இஸ்மாயில். இவன் என்ன செய்தான்? நேபுகாத்நேச்சார் ஒரு ஆளுநனை வைத்து விட்டு போனாரே, அவனை கொலை செய்து விட்டான்.
அவனை கொலை செய்தவுடன் அந்த அந்த எருசலேமிலே வைக்கப்பட்டிருந்த பாபிலோனிய இராணுவத்தில் அந்த கொஞ்சம் பேர் வந்து இவர்களை விரட்டி கொண்டு போய் இவர்கள் ஓடிவிட்டார்கள். இப்போ கொலை செய்த வாலிபர்கள் ஓடிவிட்டார்கள், துரத்தி கொண்டு போன இராணுவமும் போய்விட்டது. எரேமியா இந்த ஜனங்களை எல்லாம் அழைத்து சொன்னார், இப்போ இந்த வெறியன்கள் பயங்கர கோபத்தில் இருப்பார்கள், இவர்கள் போய் அந்த இஸ்மவேலையும் அந்த வாலிபர்களையும் கொன்றாலும் சரி கொல்லாவிட்டாலும் சரி திரும்பி வந்து நம்மை அடிப்பார்கள், ஆகவே தப்பி ஓடி விடுவோம் என்று எரேமியா இந்த தன்னோடு இருந்த அந்த வயோதிபர்கள், இந்த பிள்ளைகள், பெண்கள் இவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு எகிப்துக்கு போய்விட்டார். எகிப்திலே போய் அலெக்சாண்ட்ரியாவிலே தஞ்சம் புகுந்தார். எருசலேமிலே யாருமே இல்லை. அது திரும்பி வந்த அந்த அந்த சேவகர்களும் நேபுகாத்நேச்சாருக்கு அறிவித்தார்கள், இப்படி இப்படி நடந்து விட்டது, இப்போ யாருமே இல்லை என்று. நேபுகாத்நேச்சார் சொன்னார், சரி வாருங்கள் என்று. அதற்கு பிறகு எருசலேம் காடாகி போய்விட்டது, யாருமே அங்கே இருக்கவில்லை. இந்த எரேமியாவோடு கூட இந்த யூத ஜனங்கள் எகிப்துக்கு வந்து அலெக்சாண்ட்ரியாவிலே இருந்தார்கள் அல்லவா, அவர்கள் தான் எகிப்திய யூதர்களாக இருந்தார்கள், அலெக்சாண்ட்ரியர் யூதர்கள். அவர்களில் ஒருவர் தான் பவுல். பிற்காலத்திலே இயேசுவை ஏரோது கொலை செய்ய போகிறான் என்று கேள்விப்பட்ட பொழுது தேவதூதனால் எச்சரிக்கப்பட்டு அவர்கள் போனார்கள் அல்லவா எகிப்துக்கு. போய் சில வருஷங்கள் அவர்கள் தங்கியிருந்தார்களே, ஒளிந்திருந்தார்களே, இந்த யூதர்கள் மத்தியிலே தான் அவர்களும் இருந்துவிட்டு திரும்ப ஏரோது மரித்த பிறகு வந்தார்கள் நாசரேத்துக்கு. அப்போ அந்த யூதர்கள் அங்கு வந்தது அந்த எரேமியாவின் அந்த ஜனங்களோடு எரேமியா இறந்தது கூட எகிப்திலே என்றுதான் எங்களுக்கு சரித்திரம் சொல்லுகிறது. சரியா? ஆகவே எருசலேம் கிறிஸ்துவுக்கு முன் 536ஆம் ஆண்டில் எருசலேம் எப்படி இருக்கிறது என்றால் காடாய் கிடக்கிறது. அப்போ அங்கே யாருமே இல்லை. எருசலேம் வாசிகள் எல்லாரும் இங்கே சூஷான் பிரதேசத்தில் பெர்சியாவில் இருக்கிறார்கள். அப்போ இந்த ராஜா என்ன நினைத்திருக்க வேண்டும்? ஆலயம் இவர்களுக்கு அல்லவா, இவர்களுடைய தெய்வத்துக்காக தானே ஆலயம். இவர்கள் இருக்கிற இங்கே ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி கொடுப்போம், யாரும் இல்லாத அந்த எருசலேமில் போயிட்டு எவனாவது ஒரு பெரிய ஆலயத்தை கட்டுவானா என்று பெர்சிய ராஜா நினைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் என்ன தெரிகிறது எங்களுக்கு? இது பெர்சிய ராஜாவின் உள்ளத்திலே தோன்றிய ஒன்றல்ல. அவனுடைய உள்ளத்திலே தோன்றி இருந்தால் இப்படித்தான் தீர்மானித்திருப்பான். இது ஆண்டவர் சொன்னது. ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? என்னுடைய வாசஸ்தலம் எருசலேம், நான் பெர்சியாவில் இருக்கிற தேவன் அல்ல. எனக்கு ஆலயம் வேண்டும், நான் இருப்பதற்கு ஒழிய என்னை வந்து வணங்குவதற்கு அல்ல. அவன் அவன் இஷ்டமானால் எருசலேமிலே வந்து என்னை சந்திக்கட்டும் அந்த காலத்திலே. இப்போ அதே ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார், எங்களுடைய சரீரத்தை ஆலயமாய் வைத்துக் கொண்டு. Praise the Lord. எவ்வளவு பெரிய ஆண்டவர் பாருங்கள். இதை உணராமல் எத்தனையோ பேர் பாட்டுக்கு சும்மா இருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவரை சந்திப்பது என்றால் பயங்கர கஷ்டம் தெரியுமா? யூதர்கள், இந்த ஆண்டவரால் தெரிவு செய்யப்பட்ட ஜனங்கள், இவர்கள் எருசலேமுக்கு போக வேண்டும். எருசலேமிலே போனாலும் அந்த உடன்படிக்கை பெட்டியை கூட இவர்களுக்கு பார்க்க முடியாது. அது மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறது. அப்படி கஷ்டம் ஆண்டவரை சந்திப்பது அந்த காலத்திலே.
மோசே சொல்லுகிறார், அவ்வளவு பெரிய மோசே சொல்லுகிறார், ஆண்டவரே கொஞ்சம் பார்க்கணுமா? ஆஹா முடியாதுடா, ஐயோ பிளீஸ் ஆண்டவர். சரி, ஒரு கல்லின் இடுக்கில் நான் அந்த பக்கத்தாலே போவேன், கொஞ்சம் லைட்டாக பாரு, அவ்வளவுதான். இன்றைக்கு ஆண்டவர் எங்களுக்கு தரிசனங்கள் கொடுக்கிறார். சில பேரை பார்த்தா எனது தலைவன் இயேசு மார்பில் சாய்ந்து சாய்ந்து எல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? அதாவது எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து ரிமோட்ல கடப்பள்ளி சேனலை போட்டுக்கிட்டு இருப்போம். விளங்குதா? மார்பிள சாஞ்சிக்கிட்டே ரிமோட் கண்ட்ரோலை வச்சு கடப்புளி சேனல், கடப்புளி சேனல் தெரியாது, கெட்ட சேனல். நிறைய கிறிஸ்டியன்ஸ் நோவேல யாருக்கும் இதெல்லாம் தெரியாது, நான் வேற நாடுகளை பத்தி சொல்றேன். சரியா? நீங்க நிறைய பேர் இன்டர்நெட்ல அசுத்தங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் சாஞ்சிக்கிட்டு இருக்கிறது இயேசுட மார்பிள. விளங்குதா? அந்நிய பாஷை பேசிக்கிட்டே பிரேக் எடுத்து மற்றவனை திட்டுறது. சரியா? நாசமா போடா நீ இங்க வந்து அந்நிய பாஷை மொத்தம் அந்த மாதிரி டேலண்ட் எல்லாம் இந்த காலத்துல இருக்கு. அந்த காலத்துல அப்படியெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது ஐயா. ஆண்டவர் எவ்வளவு அவரை சந்திப்பதற்கு எவ்வளவு கஷ்டம். இன்றைக்கு ஆண்டவர் தன்னை எங்களுடைய நிலைமைக்கு எடுத்துக்கொண்டு கொண்டு வந்து வைத்திருக்கிறார். சரியா? அப்போ இந்த எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளை இட்டிருக்கிறார். அடுத்ததை பாருங்க, எருசலேமிலே கட்டு என்று பெர்சியா ராஜாவுக்கு எப்படி சொல்லியிருக்கிறார்? சத்தமா சொல்லுங்க. கட்டளை இட்டுறதுன்னா என்ன? ஆண்டவர் கனவுல வந்து, ராஜாவே ப்ளீஸ் உனக்கு நான் தானேடா இவ்வளவு செய்து கொடுத்தேன், 127 ராஜ்யம் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். சரி, 27 டிஸ்கவுண்ட், 100 ராஜ்யமாவது உனக்கு கொடுத்தேனேடா, எனக்கு ஒரு ஆலயம் கட்டியா ப்ளீஸ். ஆஹா, தன்னை அறியாத அந்நிய ராஜாவா இருந்தாலும், உலகத்தில் ஒரு பெரிய மாவீரனா இருந்தாலும், ஒரு பெரிய சக்கரவர்த்தியா இருந்தாலும், நம்முடைய ஆண்டவர் அவனுக்கே கட்டளை கொடுக்கிற அளவுக்கு சர்வ வல்லவராக ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். தன்னுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும் என்றால் எவனுக்கும் கட்டளையிட நம்முடைய ஆண்டவருக்கு வல்லமை இருக்கிறது. அவருடைய தீர்க்க தரிசனம் நிறைவேற அது யாருமே எதற்குமே அஞ்ச தேவையில்லை. கர்த்தர் எனக்கு சொன்னார், நீ போய் பெல்வுடிலே சபை தொடங்கு, நீ பெல்வுடிலே போய் பைபிள் காலேஜ் தொடங்கு என்று. எத்தனை பேர் எதிர்த்தார்கள் தெரியுமா? அரசாங்கம் எதிர்த்தது, போலீசார் எதிர்த்தார்கள், பெரிய பெரிய மந்திரிகள் என்னை கொல்ல வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் சொன்னதை எவனாலும் மாற்ற முடியாமல் இன்றைக்கு பிரசித்தமாக அந்த இடத்துல பைபிள் காலேஜும் சபையும் நடந்து கொண்டு வருகிறது. எவனுக்கும் ஒன்றும் செய்ய முடியாதபடி. ஏன்? அவர் சொன்னால் அதை அவர் எப்படி வேண்டுமானாலும் நிறைவேற்றுவார். ஏனென்றால் அவர் ராஜாதி ராஜா.